அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் ஆரோக்கியமா, சந்தோஷமா, நிம்மதியா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மிக மிக முக்கியமான, அதே நேரத்துல பலருக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு. உங்கள எத்தனை பேரு நவாவரண பூஜையை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க? நிறைய பேருக்கு இந்த நவாவரண பூஜை அப்படிங்கிறது என்னன்னே தெரியாது. யாருக்கெல்லாம் நான் இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷன்ல என் கூட கட்டாயமா ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த நவாவரண பூஜை அப்படிங்கிறது சக்தி வழிபாட்டுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது பெண் தெய்வங்கள் வழிபாடுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதோட முக்கியமான நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது செய்யக்கூடிய இடத்துல சகல சௌபாக்கியங்களையும் பெற்றுத்தரும், உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி தரும். இந்த நவாவரண பூஜை அப்படிங்கிறத இப்ப நம்ம தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ சாய்பாபா ஆலயத்துல வந்து ஒவ்வொரு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கே வந்து நேரடியாக செஞ்சு கொடுக்கறாங்க. ஒரு டீமா வருவாங்க. அவங்க வந்து என்னென்ன சிலைகள், முக்கியமான சிலைகள், உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய சுவாமி, அதாவது தேவியோட சிலைகளை எடுத்துக்கிட்டு வந்து உங்க வீட்டுல அந்த நவாவரண பூஜையை வந்து அவங்க செய்வாங்க. அந்த கலசத்தை வைப்பாங்க. கலசத்தை வச்சு அதுல அந்த மூன்று தேவிகளையும் ஆவாகனம் செய்வாங்க. என்னென்ன சிலைகள் உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வரப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புவனேஸ்வரி மாதாவோட சிலை, ராஜமாதங்கி, அதுக்கப்புறம் வாராகி. வாராகி அம்மா உங்களை தேடி உங்க வீட்டுக்கே வந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளி தர போறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் இந்த நவாவரண பூஜை உங்க வீட்டுல செய்யணும்னு விருப்பம் இருக்குதோ அவங்க வந்து நான் கீழே கொடுக்கக்கூடிய நம்பர்ல வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எந்த தேதியில அவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க, உங்களுக்கு எந்த தேதி வேணும் அப்படிங்கிறத நீங்க அவங்க கிட்ட பேசிக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு, அற்புதமான ஒரு பூஜை. இதை வந்து அவங்க இப்பதான் ஆரம்பிக்கல, ரொம்ப வருஷமாவே அதை வந்து அவங்க யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்க வீட்டுக்கு போயிட்டு நல்ல முறையில செஞ்சு கொடுக்கறாங்க. இந்த பூஜையை செஞ்சு முடிச்சாலே உங்க வீட்டுல ஒரு நல்ல அதிர்வலைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய வீட்டுல, எங்க வீட்டுல வந்து நல்ல வைப்ரேஷனே இல்லை, தொடர்ந்து வீட்டுல சண்டை நடக்குது, பணம் வந்து விரைய செலவாகுது, பணமே எங்க வீட்டுல தங்க மாட்டேங்குது, எந்த சுப நிகழ்ச்சியும் எங்க வீட்டுல நடக்க மாட்டேங்குது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. இந்த நவாவரண பூஜைய இந்த மூன்று பெண் தெய்வங்களும் உங்க வீட்டுக்கு வந்து அவங்க வந்து அதை அமர வச்சு அதற்கு முன்பு கலசத்தை எழுப்பி அதுல வந்து புனித தண்ணீர்லாம் வச்சு அவங்க வந்து அந்த முப்பெரும் தேவிகளையும் அதுல ஆவாகனம் பண்ணுவாங்க. அந்த கலச நீரை நீங்க வச்சுக்கலாம். மறுநாள் வந்து உங்க வீடு முழுக்க அதை தெளிக்கலாம், உங்க தலையிலையும் அதை வந்து நீங்க தெளிச்சுக்கலாம். ஸோ ரொம்ப நல்ல முறையில மந்திர உச்சாடனையோடு அவங்க வந்து செஞ்சு தருவாங்க.
இந்த பூஜை வந்து 1.5 மணி நேரம் கிட்டத்தட்ட நடக்குங்க. இது எந்தெந்த இடத்துலலாம் இப்போ அவங்க செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் செய்கிறாங்க, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் அச்சரப்பாக்கம் வரைக்கும் அவங்க இப்போதைக்கு செய்கிறாங்க. இதை தவிர வேற வெளியூர்களுக்கெல்லாம் அவங்க இன்னும் ஆரம்பிக்கலை. அதாவது உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் அவங்க வந்து வெளியூருக்கெல்லாம் வந்து பண்ணலாமா அப்படின்னு வந்து அவங்க யோசிப்பாங்க. ஏன்னா அவங்க வரும்போதே ஐயரு, அதுக்கப்புறம் ஒரு டீமாக தான் வருவாங்க. வந்து நல்லபடியாக அவங்க வீட்டில் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க போவாங்க. ஸோ 3 தேவிகளும் உங்கள் வீட்டில் வந்து அமரும் போது நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அந்த விஷயம் வந்து நிச்சயமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு குலதெய்வத்தோட அருள் இல்லை, குலதெய்வத்தை கட்டி போட்டுட்டாங்க, குலதெய்வம் எங்கள் வீட்டுக்கு வெளியிலேயே இருக்குது, குலதெய்வம் எங்கள் வீட்டில் இல்லை, பள்ளிலாம் எங்கள் வீட்டில் ஒரு சத்தம் கூட போட மாட்டேங்குது, எங்கள் வீட்டில் பள்ளியே இல்லை அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருக்கிறீங்க. ஸோ அவங்கெல்லாம் இந்த பூஜையை ஒரு முறை செய்து பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல அதிர்வலைகளை வீட்டில் வந்து அவங்களால உணர முடியும். காசு பணம் தங்கும். நிறைய பேருக்கு பணம் அக்கச்சக்கமாக இருக்கும், ஆனால் மனசுல நிம்மதி அப்படிங்கிறதே கொஞ்சம் கூட இருக்காது. ஸோ இந்த பூஜையை நீங்க ஒரு முறை செஞ்சு பாருங்க, நல்ல அதிர்வலைகள் உங்களுக்கு வந்து வருங்க. ஏன்னா இந்த உலகம் இயங்குறதே பெண் சக்தியினால தான். அந்த பெண் தெய்வங்களை 3 தெய்வங்களையும் ஒன்றாக அமர வைத்து அவங்க அந்த மந்திரத்தை ஓத ஓத அதோட வைப்ரேஷன் எல்லாமே உங்க வீட்டில் வந்து அதாவது அமர்ந்துடும், அப்படியே படிஞ்சிடும், செவுரு எல்லா இடத்துலையுமே பதிஞ்சிடும். ஸோ அந்த ஒளி அலைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது நீங்கள் நல்ல அதிர்வலைகளை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். இது வந்து ஒரு பூஜை மாதிரி அவங்க பண்றதுனால அவங்க வந்து இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,000, 12,000 வந்து அவங்க சார்ஜ் பண்றாங்க. ஸோ யாருக்கெல்லாம் விருப்பம், நாங்கள் வந்து அதை செய்யணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு விருப்பமான தேதி என்ன, அவங்களுக்கு அவைலபிள் டேட் என்னன்னு பார்த்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். நானுமே அவங்க கிட்ட டேட் கேட்டிருக்கேன். ஏன்னா எனக்குமே ரொம்ப ஆசை, வராகி அன்னையை வீட்டுக்கு அழைச்சு அவங்கள வச்சு ஒரு பூஜை இதை மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா அந்த ஸ்ரீ சக்கரம்ல இருக்கக்கூடிய தேவதைகள் அவ்வளவு தேவதைகள் இருக்காங்க. அந்த ஒவ்வொரு தேவதைகளுக்கும் அர்ச்சனை செய்து அவங்களுக்கெல்லாம் தனித்தனியாக பூஜைகள் செய்வது தான் இந்த நவாவரண பூஜை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் அவங்கள காண்டாக்ட் பண்ணி தாராளமா இந்த பூஜையை உங்க வீட்லயும் நீங்க நடத்திக்கலாங்க. இந்த பூஜைக்கு நீங்க என்னென்ன பொருட்களை ரெடி பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத நீங்க டேட் புக் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. இந்த பூஜையில அவங்க பண்ணக்கூடிய அர்ச்சனை வந்து கட்கமாலா அர்ச்சனை. கட்கமாலா அர்ச்சனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புனிதமானது. குரு கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிட்டா மட்டும்தான் அந்த அர்ச்சனைலாம் நம்ம செய்ய முடியும். ஸோ அதனை தெரிஞ்ச காளி மாதாஜி அந்த குருவே வந்து உங்க வீட்டில் அந்த கட்கமாலா அர்ச்சனையும் செய்வாங்க. ஸோ இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாதீங்க. இப்ப அவங்க ஒருத்தவங்க வீட்டில் செஞ்ச அந்த நவ ஆவரண பூஜையை நீங்க பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுக்கு தேவைப்படாத ஒரு விஷயம் இன்னொருத்தவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக கூட தோணலாம். அதனால உங்களுக்கு பயன் அளிக்காவிட்டாலும் மற்றவங்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா அதுல யாருக்காவது இந்த பூஜை ரொம்ப அவங்க வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். So thank you for வாட்சிங் this video. நன்றி. தேவையான குறிப்புகள் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பார்த்து நீங்க தொடர்பு கொண்டு பயனடைங்க.